லிப்ட்டில் மாட்டிக்கொண்ட பெண், கடைசியில் நடந்தது தான் ட்விஸ்ட். திண்டுக்கல் மாவட்டம் RM colony 12வது குறுக்கு தெருவில் உள்ள 4 மாடி குடியிருப்பில் வசித்து வருபவர் ஈஸ்வரி. இவர் இன்று மாலை தனது 4 மாடி குடியிருப்பில் உள்ள லிப்டில் கடைக்கு செல்வதற்காக வந்துள்ளார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக lift செயல்படாமல் லிப்டின் கதவுகள் திறக்காமல் அரை மணி நேரமாக நின்றுவிட்டது. லிப்டின் உள்ளே இருந்த ஈஸ்வரி லிப்டை திறக்கச் சொல்லி போராடி உள்ளார். உடனடியாக ஈஸ்வரியின் குரல் கேட்டு அருகில் இருந்தவர்கள் திண்டுக்கல் மாவட்ட தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்ததன் பேரில் உடனடியாக தீயணைப்புத்துறை அதிகாரி சிவகுமார் தலைமையில் அங்கு சென்ற தீயணைப்பு துறையினர் லிப்டின் கதவை உடைத்து லிப்டில் இருந்த ஈஸ்வரியை பாதுகாப்பாக மீட்டனர். 4 மாடி குடியிருப்பு பகுதியில் லிப்டில் மாட்டிக்கொண்ட பெண்ணால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
கொஞ்சம் போட மேலே ஒரு
அதை எடுத்து விடுங்க.
ஃப்ரீ. ஆ வாங்க.
கையை பிடிச்சேன், வாங்க.
ஆ
சரி, அமுக்கி அமுக்கி. ம், ஒருத்தவங்களா?
ஆமாம் ஆமாம்.
இருக்கு இருக்கு இருக்கு. கொஞ்சம் இங்க வாங்க.
வாங்க வர வர அந்த டோர் விட்டுருங்க வர.
நீங்க இங்க வாங்க. இல்லை, வரது வாங்க.
நீங்க வாப்பா கிட்ட சுரேஷ் நல்லா பிடிச்சிக்க.
நீங்க வாங்க, நீங்க வாங்க, இங்கிட்ட வாங்க. வாங்கம்மா, வாங்க. இங்க வாங்க, வருது வாங்க. ஓப்பன் ஆகுது, கொஞ்சம் லாக் ஆகுது.
தண்ணி விடு, தண்ணி விடு.
ஃப்ரீயா இருக்கு.
கீ இங்க கொடுத்தா
தம்பி, வாயா.
கீழே
நீ வாங்க. உள்ள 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 உள்ள. கீழே இருக்கு. கீழே பிடிங்க. இதை பிடிச்சிங்க. ம், நீங்க உள்ள தள்ளி போயிருங்க. தள்ளி இருக்குங்க.
ஏன் அவங்க வர்றதா வேற சொன்னாங்க, கொஞ்சம் ஓப்பனில் மட்டும் வச்சுக்கோங்க.
வரலப்பா, நம்ம ஓப்பன் பண்ணணும் முதல்ல. அவங்க
ஓப்பன் ஆகுது. இல்லை, ஓப்பன் ஆகுது. உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. இதோ தள்ளுங்க மாமி. இதை இந்த கதை தள்ளுங்க. இந்த கதை வாங்க தள்ளுங்க.
ஆ இப்போ ஏதோ ஹாரன் சவுண்டு கேட்டுச்சு சார்.
சார், கீ வந்துருச்சா?
கீ வந்துருச்சு, ஏட்டியா கீ வந்துருச்சு.
நீங்க அப்படியே இருங்க. ஃப்ரீயா இருங்க, ஃப்ரீயா இருங்க. ஒன்றும் ஆகுது.
கீ வந்துருச்சான். கீ இருந்து மேல வச்சு அப்படியே சொல்லுவாங்க. ஒரு படி கம்பி எடுத்துக்கிறேன்.
அவங்கள தள்ளி போக சொல்லுங்க.
சுரேஷ், சுரேஷ்.
இங்கே தள்ளிக்கிறா தம்பி, இங்கே தள்ளிக்கிறா.
நீ தள்ளி போயிருக்க, தள்ளி போயிருக்க.
அவங்களையும் தள்ளி போக சொல்லுங்க. ஆ ரிலீஸ் ஆகிட்டு
ஓப்பன் பண்ணு. போட்டோ காட்டுறேன்.
மெதுவா மெதுவா.
மேல கொஞ்சம் போட மேல ஒரு
அதை எடுத்து விடுங்க.
ஃப்ரீ. ஆ வாங்க.
கையை பிடிச்சேன், வாங்க.
ஆ
சரி, அமுக்கி அமுக்கி. ம், ஒருத்தவங்களா?
ஆமாம் ஆமாம்.
இருக்கு இருக்கு இருக்கு. கொஞ்சம் இங்க வாங்க.
வாங்க வர வர அந்த டோர் விட்டுருங்க வர.
நீங்க இங்க வாங்க. இல்லை, வரது வாங்க.
நீங்க வாப்பா கிட்ட சுரேஷ் நல்லா பிடிச்சிக்க.
நீங்க வாங்க, நீங்க வாங்க, இங்கிட்ட வாங்க. வாங்கம்மா, வாங்க.
அந்த டோர்
இங்க வாங்க, வருது வாங்க. ஓப்பன் ஆகுது, கொஞ்சம் லாக் ஆகுது.
தண்ணி விடு, தண்ணி விடு.
ஃப்ரீயா இருக்கு.
கீ இங்க கொடுத்தா
தம்பி, வாயா.